வணக்கம். நம்மளோட Siragadikka Aasai சீரியலில் ஸோ வரக்கூடிய எபிசோட் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுது சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ செல்வம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ஆர்டர் வருது. ஸோ இது மாதிரி வாங்க வந்து ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சார் அப்படின்னு சொல்லி செல்வமும் கிளம்பி போகிறாரு. ஸோ அந்த நேரத்தம் ஸோ செல்வமுக்கு இன்னொரு கால் வருது. வந்த உடனே ஸோ பெரிய ஆர்டராக வருது. சரி இப்போ அதுக்கு போக முடியாது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஸோ முத்துவோட கால் வருது. ஸோ வந்த உடனே இந்த மாதிரி முத்து ஒரு சவாரி ஒன்று வருதுறாங்க, முத்து நீ போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, ஏன்டா நீ போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லைடா எனக்கு ஒரு பெரிய சவாரி ஒன்று இருக்குது, நான் அங்கே போகிறேன், நீங்கள் மட்டும் போயிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி ஸோ முத்துவும் ஸோ போகிறாரு. போன உடனே ஸோ கஸ்டமரை பிக்கப் பண்ணுறாங்க. ஸோ பிக்கப் பண்ணிவிட்டு ஸோ அவர் சொன்ன இடத்துல ஸோ விட்டுறாங்க. விட்ட உடனே ஸோ கார் ரிவர்ஸ் எடுக்கும்போது ஸோ கிறிஷோட பாட்டி, அதாவது ரோஹினோட அம்மாவை பார்க்குறாங்க முத்து. என்ன இவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸோ முத்து யோசிச்சுட்டு ஸோ இறங்கி போகிறாங்க. போன உடனே ஸோ உங்களை பார்த்த உடனே ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஷாக்கு அப்படின்னு நிற்கிறாங்க. என்னம்மா என்ன ஆள் தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எனக்கு தெரியுதுப்பா, என்ன இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒரு சவாரி அதான் இருக்கும் வந்து விட்டு போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா நீங்கள் இங்கே இருக்கீங்க, நீங்கள் ஊரோட வேற எங்கேயோ ஊருக்கு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களே அப்படின்னு சொல்லி ஸோ முத்து கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஆமாப்பா அப்படிதான் இருந்துச்சு, ஸோ இப்போ நான் கொஞ்சம் தெரிஞ்சவங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து கார் எடுக்கிறதுக்காக ஸோ ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஸோ தண்ணி பாட்டில் வந்து தண்ணி இல்லை. சரி அந்த அம்மா வீட்டில் போய் நம்ம தண்ணி எடுத்து போவோம் அப்படின்னு சொல்லி ஸோ முத்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே ஸோ அகைன் கதவை தட்டுறாங்க முத்து. ஸோ பார்த்த உடனே ஸோ திருப்பி அவங்களுக்கு ரொம்ப ஷாக்கு, என்னப்பா இன்னும் வீடு வரைக்கும் வந்துட்டே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, கொஞ்சம் தண்ணி மட்டும் தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க நினைக்கிறாங்க, இதுக்கப்புறம் சும்மா ஓட்டாமல் வேலைக்கு ஆகாது, நம்ம கொஞ்சம் ஹாஷாக பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஸோ முத்துவை ரொம்ப ஹாஷாக திட்டுறாங்க. ஏன்பா நீலாம் வரக்கூடாதுப்பா, என்ன எங்களை நிம்மதியாக வாழ விடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, என்னம்மா ஏன் இப்படி பேசுறீங்க, நான் தண்ணி தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அவங்களுக்கும் மனசு கேட்க முடியாமல் ஸோ தண்ணி எடுக்க போயிருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் ஸோ ரோஹிணி கிருஷை கூட்டிகிட்டு ஸோ ஸ்கூல்லேருந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை முத்து பார்க்குறாங்க. ஸோ ரோஹிணிக்கு தெரியாது ஸோ முத்து தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி. ஸோ வந்த உடனே ஸோ முத்து கேட்குறாங்க, என்ன பார்லாமா என்ன கிறிஷை கூட்டிகிட்டு வர அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ரோஹிணி சைலண்டாக இருக்காங்க. அப்போ கிருஷ்ணா பதினெட்டு, கிருஷ்ணா எப்படா இருக்கா, நல்லா இருக்கியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கிறிஷ் ஆ நல்லா இருக்கேன் அங்கிள் அப்படின்னு சொல்லி ஸோ உள்ளே போயிடுறான். ஸோ கிறிஷ் நில்றா, என்னடா போகிற அப்படின்னு சொல்லி கேட்க கேட்க ஸோ அவன் பாட்டுன்னு உள்ளே போயிடுறான். ஸோ அப்போ ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க, என்ன பார்லாமா எதுக்கு கிறிஷை கூட்டு வந்தேன், ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை முத்து, நான் கிளைண்ட்டை பார்க்க போயிருந்தேன். ஸோ ஸ்கூலில் நின்று கிறிஸ்டன் வந்துட்டு இருந்தான். சரிடா என்னடா இங்கே நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி பாட்டி வருவாங்க அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு மாதிரி சொன்னான். சரி அதை நம்மளே போய் கூப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி நான் போய் கூட்டிகிட்டு வந்தேன் முத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. ஸோ அவங்க அம்மா கிட்ட சொல்லாமல் சரி அப்போ முத்து சொல்கிறாங்க, பார்லாமா நில்லுங்க நில்லுங்க, நானும் வீட்டுக்கு தான் போகிறேன், உங்களை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் ஆஃபீஸுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஸோ கிளம்பி போயிடுறாங்க. போன உடனே ஸோ அந்த அம்மா வந்து தண்ணி பாட்டில் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து தண்ணி குடிக்கிறார் முத்து. ஸோ மேலே பார்த்த உடனே ஒரு ஃபோட்டோ இருக்குது. அது யாரோட ஃபோட்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ரோஹிணி அப்பாவோட ஃபோட்டோ இருக்குது. ஸோ முத்து யோசிக்கிற, இந்த ஃபோட்டோ நான் எங்கேயோ பார்த்தனே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. என்னப்பா என்ன மேலே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அது யார் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அது வேற யாரும் இல்லைப்பா, என்னோட வீட்டுக்காரர் தான் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க.
அப்போ முத்து இவங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேம்மா, அதான் நான் சொல்லி கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அதில் நீ பார்த்துருக்க வாய்ப்பே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி அவங்க கதவு மூடிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் பேச நம்ம ஏதாச்சும் மாட்டிப்போம், நம்ம சைலண்டாக இருந்துரும் அப்படின்னு சொல்லி ஸோ கதவு மூடிடுறாங்க. சரின்னு சொல்லி முத்து யோசிச்சுட்டே வந்துட்டு இருக்காரு. ஸோ வந்துட்டு இருக்கும்போது ஸோ வீட்டுக்கு வராரு. வந்த உடனே ஸோ வந்த உடனே ஸோ மீனா வந்து ஸோ பூ கட்டிட்டு இருக்காங்க. பூ கட்டிட்டு மீனா பாட்டுன்னு போகிறாங்க. அப்போ முத்து கேட்குறாங்க, எங்கே மீனா போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரோஹிணி அப்பாவுக்கு பூ வைக்க சொன்னாங்க, ஸோ அதான் நான் போய் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, பாத்தியா மீனா, உன்னை அவங்க ரூம்லேயே சேர்க்க மாட்டாங்க, இப்போ பூ போடுறதுக்கு மட்டும் உன்னை உள்ளே சேர்க்குறாங்க பார்த்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஸோ முத்துவும் பேசிட்டு ஸோ மீனா கூட போகிறாங்க. போனோன்னு பூ வைக்கிறத ஸோ முத்து பார்க்குறாரு. இந்த ஃபோட்டோவை நான் எங்கேயோ பார்த்தேனே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஸோ அந்த ஃபோட்டோ தான் இந்த ஃபோட்டோன்னு சொல்லி முத்துக்கு தெரிய வருது. ஸோ இதுக்கப்புறம் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுது சொல்லி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.